திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அடுத்த கோனார்பட்டியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரேஷன் கடையை இன்று கயல்விழி செல்வராஜ் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த கோனேரிப்பட்டி கிராமத்தில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையானது புதியதாக கட்டப்பட்டிருந்த நியாய விலைக் கடையை இன்று காலை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். அங்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்தார். மேலும் வட்டாட்சியர் திரு கோவிந்தசாமி மற்றும் மூலனூர் ஒன்றிய தலைவர் தண்டபாணி மற்றும் மாநில விளையாட்டுத்துறை செயலாளர் கார்த்திக், ஒன்றிய செயலாளர் தமிழரசன், முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அதன் பின்னர் அருகே இருந்த பள்ளியில் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாணவருடன் உரையாடி இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.